வணக்கம். ரோஹித் ராஜ் பேரை கேட்டோன்னா ரொம்ப பெரிய இடத்து புள்ள, ரொம்ப பெரிய கிரிக்கெட் வீரர்லாம் நினச்சிடாதீங்க. இது பிஞ்சியிலே பழுத்த ரவுடி அப்படி தான் சொல்லணும். இவர் வந்து சிறு வயசுலேயே சின்ன சின்ன குற்றங்களில் ஈடுபட்டு அப்படி அப்படியே படிப்படியாக திருட்டு குற்றத்தில் முன்னேறியவர். நான் சொல்லுவாங்கள்ல, கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னேறி இப்போ நல்லா இருக்காருப்பா அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இவர் சின்ன சின்ன தப்பாக பண்ணி அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி கொஞ்சம் நல்ல பெரிய தப்பு பண்ணுற அளவுக்கு தயாராகி இருக்கிறார். ஓரளவுக்கு வளர்ந்த உடனே உலகமெல்லாம் ஓரளவுக்கு சமூக நடப்பெல்லாம் தெரிஞ்ச உடனே முழு ரவுடியாக மாறிட்டார் நம்ம ரோஹித் ராஜ். இவர் எப்படின்னா, ஒருத்தருடைய தலையை எடுக்கணும்னா ஒரு லட்சம், கை கால் எடுக்கணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய், இந்த மாதிரி வேலைக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறவர். அதுக்கப்புறம் அட்வான்ஸ்லாம் வாங்க மாட்டார், முன் பணம் முன் தொகை அதெல்லாம் வாங்க மாட்டார். வேலையை முடிச்சு கொடுத்துட்டு பணத்தை வாங்குவார். ரொம்ப வந்து சின்சியரானவர், ரொம்ப டீசெண்டானவர், நேர்மையானவர், தொழிலில் நம்பிக்கையானவர். நீங்கள் பணமே தர வேணாம், நீங்கள் இட்ட வேலையை நான் செய்துட்டு வந்த பிறகு பணம் கொடுங்க அப்படிங்கிற ஒரு நேர்மையான ரவுடி. அப்படி தான் டிபி சத்திரம் பகுதியில் இவர் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினேழில் டிபி சத்திரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட தீச்சட்டி முருகன் அப்படிங்கிறவருக்கு இவருக்கு என்ன பிரச்சனையோ ஏதோ என்ன மண்ணாங்கட்டியோ தெரியல. தீச்சட்டி முருகனை நான் கொலை செய்தே தீருவேன், முடிந்தால் பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு சவால் ரோஹித்ராஜ் கொடுக்குறார். அதே மாதிரி சவால் விட்ட மாதிரியே அந்த தீச்சட்டி முருகனை கொலையும் பண்ணிட்டார். கொலையும் பண்ணிட்டார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த பிரபு, மயிலாப்பூரை சேர்ந்த சிவக்குமார், அவர் கொலை செய்யப்படுகிறார். இந்த சிவக்குமார் என்பவர் கொலை செய்யப்படுகிறார். அவரும் ஒரு பிரபல ரவுடி. அந்த வழக்கிலும் தலைமை இன்வால்மெண்ட்டு, முக்கிய குற்றவாளி, கொலை குற்றவாளி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபைனான்ஸ் ஆறுமுகம் என்பவரை கொலை செய்யப்பட்ட வழக்கிலும் ரோஹித் ராஜ் குற்றவாளியாக இருக்கிறார், கொலை குற்றவாளி. ஆக மூணு கொலை, அந்த மூணு கொலையிலேயே ஒரு பிரதான குற்றவாளி. இப்படி மூணு கொலைகள் உட்பட பதினாலு வழக்குகள் ரோஹித் ராஜ் மேலே புனையப்பட்டிருக்கிறது. இன்னும் அது நிலுவையிலே இருக்குது. அதன் பிறகு தலைவன் மூணு முறை குண்டாஸில் உள்ளே போயிட்டு வந்துருக்கிறான். குண்டர்கள் தடுப்பு காவல் சட்டத்தில் மூணு முறை போயிட்டு வந்திருக்கிறார். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மேன் தான். அவரை நம்பி நம்ம அசைன்மெண்ட் கொடுக்கலாம். பெரிய பெரிய கில்லாடி தான். ரோஹித் ராஜுக்கு வந்து நம்ம மதுரை ரவுடி பாலான்னு ஒருத்தர் இருக்கிறாராம், அவர் ரொம்ப ஃப்ரெண்டான். அதுக்கப்புறம் அம்ஜிகர ராதாகிருஷ்ணன், இவங்களாம் ரொம்ப நெருங்கிய கூட்டாளியான். இப்போ ரோஹித் ராஜை பிடிச்சி இது பண்ணோடனே இப்போ இவங்களாம் கொஞ்சம் தொடநடிங்கி போயிருப்பாங்க. தலைவருங்க எங்கேயாவது போய் புதரில் போய் பொதுங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, போலீஸ் இறங்கி இவரை பிடிக்கிறதுக்கு நம்ம கமிஷனர் உத்தரவு போட்டார். ஏன் பிடிக்கிறனால அதுக்கு பின்னால் சொல்கிறேன். இவரை ஓட ஓட பிடிக்கிறாங்க. தலைவன் மிரண்டு மிரண்டு ஓடுறான். பிடிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இடம் மாறுறான். இடம் மாறி எங்கே போகிறாரு அப்படின்னா செம்மஞ்சேரி பகுதிக்கு போகிறாரு. அதாவது சென்னை லிமிட்டை விட்டு புறநகர் பகுதிக்கு போகிறார். அங்கே வந்தால் போலீஸ் பிடிக்க மாட்டாங்களா? நாடு விட்டு நாடு போனாலுமே நம்ம ஆளுங்க போய் தொற்றுமையை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. ஏரியா விட்டு ஏரியா போனால் பிடிக்காது இருப்பாங்களா என்ன? அங்கே போகிறார். இன்னொரு விஷயம் கேளுங்க, இவர் மூணு கொலை பண்ணார்ல, அந்த மூணு கொலை வழக்குலையும் தலைவன் கோர்ட்டில் ஆஜராகவே இல்லை. Arrest warrant pending. மூணு அரெஸ்ட் வாரண்ட்டை வச்சு ரோஹித் ராஜை பிடிச்சி பிடிச்சி உள்ள போடுங்க அப்படின்ட்டார் கமிஷனர். அதுக்கு போலீஸார் டிபி சத்திரா லிமிட்டு ஆனால் ஒரு டீம் அமைச்சு பிடிக்க வைக்கிறார். பிடிக்க வைக்கும்போது அந்த டீமில் கலைச்செல்வி அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ தலைமையில் ஒரு டீம் ஃபார்ம் ஆகி இவங்களை ஃபாலோ பண்ணுது. அதன் பிறகு தலைவன் என்ன பண்ணுறான், செம்மஞ்சேரியில் ஒன்றும் இவர் பாய்ச்சா பலிக்கலை. ஏன்னா நல்லா செலவு பண்ண காசு இல்லை, கொலை பண்ணி காசு வாங்கி மிரட்டி உருட்டி குத்தி எல்லாம் காசு வாங்கி பழக்கமானது. நல்ல போதை அடிச்சுக்கணும், நல்லா சாப்பிட்டுன்னு ஓசிலேயே உடம்பு வளர்த்ததில்ல. அதனால் உழைக்க மனசு வராது. அது தப்பு, உழைக்கிறது தப்பு. இவங்களாம் உழைக்கக்கூடாது, உழைக்கிறவங்க இல்லை. இவங்களாம் பிறவியிலேயே அதானி அம்பானிக்கு சம்பந்திங்க இவங்களாம். அதனால் உழைக்க மாட்டாங்க. இதனால் என்ன பண்ணுறாரு இவர், டிபி சத்திரம் வந்து அங்கே வந்து மாமூல் கேட்குறாரு, எல்லார்கிட்டையும் மிரட்டி மாமூல் கேட்குறாரு. ஏன்னா மா டிபி சத்திரம் அவருடைய மதர் வில்லேஜ் இல்லை, அதனால் அங்கே வந்து மாமூல் கேட்குறாரு. இந்த மாதிரி இவர் வந்து மாமூல் கேட்குறாரு அப்படிங்கிற விஷயம் போலீஸுக்கு போயிடுச்சு. போலீஸுக்கு போனோன்னா போலீஸ் பதுங்குறாங்க. ரோஹித் ராஜை பிடிக்க பிடிக்கிறதுக்கு செட் பண்ணுறாங்க, எல்லா ஏரியாலும் செட் ப செட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம ரோஹித் ராஜ் எங்கே போய் பதுங்குறாருன்னா டிபி சத்திரம் கல்லறையில் போய் பதுங்குறாரு. கல்லறையில் போய் பதுங்கிட்டாரு அப்படிங்கிற தகவலும் தெரிஞ்சு போச்சு போலீஸ். உடனே கல்லறைக்கு போய் போலீஸு ரவுண்ட் அப் பண்ணுது. போலீஸு ரவுண்ட் பண்ணிட்டாங்க தலைவனை ரோஹித் ராஜா. ஆளையும் மடக்கிட்டாங்க. ஓட பார்க்குறான், வானத்தை நோக்கி எஸ்ஐ சுடுறாங்க. சுட்டுட்டு, இந்த வார் வானத்தை நோக்கி சுட்டுட்டேன், நின்றுடு, உன்னை கூட்டின்னு போயிடுறேன், அரெஸ்ட் பண்ணிடுறேன், இல்லைன்னா அடுத்த குண்டு ஓ மேலே பாயும், மரியாதை இல்லை அப்படின்னா தலைவன் ஓடுறான். இந்த அம்மா போட்டாங்க காலில். எப்போவுமே முதுகுலையும் நெஞ்சிலையும் தலையிலையும் போடுறவங்க இவங்க வந்து காலில் போட்டாங்க. தலைவன் காலில் போட்டோன்னே ஓட முடியல, தொப்பு கட்டின்னு விழுந்துட்டான். விழுந்தவொடனே அப்படியே அழக்கா தூக்கி எட்டுன்னு போயிட்டு கேஎம்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கேஎம்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி மேல் சிகிச்சைக்காக ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. தலைவன் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறான், கட்டு போட்டுக்கணும், அந்த குண்டெல்லாம் எடுத்துகிட்டு கட்டு போட்டுன்னு இருக்கிறான். அதன் பிறகு இவங்க இது இல்லாமல் இன்னொன்று நான் சொல்லாத விட்டேன். அங்கே தலைவன் வந்து போதை மது அருந்துருக்கிறார். மது அருந்தின பீர் பாட்டில் உடச்சி அடிக்க வந்திருக்கிறார், குத்த வந்திருக்கார். அதை கொஞ்சம் அடிபட்டிருக்கு. அதன் பிறகு தான் சுட்டிருக்காங்க இந்த எஸ்ஐ. பரவாயில்ல, சுடுறது ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம ஆளுங்க சுடுறதுக்கு கற்றுக் கொடுக்கணுமா, அதுக்கெல்லாம் பயிற்சி எடுத்துட்டு தானே வந்திருக்கிறாங்க. நல்ல வேளை உயிரோடு விட்டாங்க ரோஹித் ராஜா. பிடிச்சி இப்போ உள்ளே போட்டுட்டாங்க. இதுக்கு முன்னால் ஏகே விஸ்வநாதன் கமிஷனர் இருக்கும்போது இரநூறு ரவுடி பிடிபட்டார்கள், முந்நூறு ரவுடி பிடிபட்டார்கள், நூறு ரவுடி பிடிபட்டார்கள், இப்படிலாம் செய்தி வரும். அந்த செய்தியில் வந்த ரவுடிகள் உள்ளே இருக்கிறாங்களா, வெளியே போயிட்டாங்களா? அப்போது இன்னும் ரவுடிங்களை துரத்தி துரத்தி அவங்க போலீஸ் பிடிச்சிட்டு இருக்குது. என்ன கணக்கு அது? அப்போ அதை வந்து பொய் செய்தியா, இது உண்மை செய்தியா, இல்லை அந்த ரவுடிங்கெல்லாம் உள்ளே இருக்கிறாங்களா, இல்லை வெளியே போயிட்டாங்களா? ஒன்றுமே புரியல சார். ஏதாவது சொன்னால் தானே சார் மக்களுக்கும் தெரியும். இரநூறு ரவுடி முந்நூறு ரவுடி பிடிச்சிட்ட பிறகு இன்னுமா ச சென்னையில் இரநூறு ரவுடி முந்நூறு ரவுடிக்கு மேலே இருக்கிறாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், அங்கே உள்ளவங்க உள்ளே இருக்கிறாங்களா, உண்மை ரவுடியா வெளியே வந்துட்டாங்களா எதுவுமே தெரியல. ஏதாவது உண்மை சொன்னால் தான் சரி அருண் சார் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாரு, உண்மையான ரவுடிங்களை பிடிச்சி உள்ளே போட்டுக்கிறாரு அப்படின்னு நம்ம நம்பலாம், மக்களை நம்போம். ஏன்னா அப்போ வந்து அந்த ரெண்டு இரநூறு ரவுடி முந்நூறு ரவுடி நூறு ரவுடி சொன்னது செய்தி தான் வந்துச்சு, ஆளுங்களை காட்டல. இதில் சில ஆள்லாம் காட்டுறாங்க, சுடப்பட்ட குற்றவாளி எல்லாம் ஆள்லாம் காட்டுறாங்க. அதன் பிறகு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இப்போ இந்த குற்றவாளியை பிடிச்சின்னு போய் டிபி சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் விட்டாங்க. ஏம்பா கண்ணை மூடின்னு எழுதுகிற நிருபர்களே, சமூக வலைதளங்களை எழுதுகிறவங்கள, புத்திசாலிங்களை கேட்டுக்குங்க. எப்படி ஆம்ஸ்ட்ராங் வழக்கை வந்து தனிப்படையினர் பிடித்து செம்பியம் போலீஸ்கிட்ட ஒப்படைக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த சிறப்பு டீம் வந்து டிபி சத்திரம் போலீஸ்ல தான் ஒப்படைக்கிறாங்க அக்யூஸ்டுங்களை. டிபி சத்திரம் இன்ஸ்பெக்டர்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், ஐஓ, புலனாய்வு அதிகாரி அவர் தான், அவர்கிட்ட தான் கொடுப்பாங்க கட்மை. அதை புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கணும் செய்தி போடுங்க. அதுக்கப்புறம் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னென்னா, நாட்டில் ரவுடி பசங்க அதிகமாகிட்டாங்க, நல்லாவே தெரியுது. இந்த ரவுடி பசங்களை ஒ ஒடுக்குவதற்காகவே ஒரு டீம், ஸ்பெஷல் டீம் ஒன்று நம்ம சென்னை மாநகரத்தில் மாநகர காவல்துறையில் இயங்குது. இந்த ரவுடிங்க பசங்களாம் பிடிக்கிறது அவங்கக்கிட்ட விட்டுருங்களேன், எதுக்கு தனிப்படை அமைக்கிறீங்க? ரவுடிங்களை பிடிக்கிறது தானே அவங்க இருக்கிறாங்க, அவங்க பிடிக்கிட்டோம், அவங்கள எஃப்ஐஆர் போட்டோம், அவங்கள ரிமாண்ட் பண்ணிட்டோம். ஏற்கனவே இருக்கிற கேஸுங்களை வேணால் போலீஸு, ஏற்கனவே இருந்த போலீஸ் விசாரிச்சுக்கிட்டோம். ஆனால் ரவுடிங்களை பிடிக்கிறதுக்கு ரவுடிங்களை பிடிக்கிறதுக்கு டீம் இருக்குது, அவங்கள பிடிக்கிட்டோம். எதுக்கு எக்ஸ்ட்ரா போலீஸை நீங்கள் நியமிக்கிறீங்க? அவங்கக்கிட்ட கொடுத்தா குண்டு கட்டாக தூக்கின்னு இருப்பாங்க, அவங்களுக்கு வேலையே அதானே. அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க வேலையை அந்த வேலையை பார்க்க போகிறாங்க. மற்ற ஸ்பெஷல் டீம் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு வேறு வேலையை பார்க்கலாம். என்னுடைய அன்பான வேண்டுகோளுங்க இது. ஒன்றும் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய பிஸ்தா கிடையாது. என்னுடைய மனசுக்கு தோணுச்சு அதை சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமானால், பெண்கள் தைரியமாக நடமாட வேண்டுமென்றால், தமிழகத்திலே, சென்னை மட்டுமல்ல, தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து ரவுடிகளும் ஒடுக்கப்பட வேண்டும். அனைத்து ரவுடிகளும் சிறைக்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகம் நிம்மதியாக நடமாட முடியும், நிம்மதியாக வாழ முடியும். மேலும் இன்னொன்று சொல்கிறேன், ரவுடிகளை நாம் ஒடுக்கிவிட்டால் இந்த போதை வஸ்துகள் தானாகவே ஒழிந்துவிடும். இந்த ரவுடி பசங்க இல்லைன்னா இது இருக்காது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சட்டத்துக்கு புறமான வியாபாரம் செய்யறது எல்லாத்தையும் ரவுடி பசங்க இன்வால்மெண்ட் இல்லாமல் இருக்காது. இவனுங்களை முட்டிக்கு முட்டி தட்டி நீங்கள் உள்ளே போட்டீங்கன்னா இது போன்ற போதை வஸ்துக்கள் நாட்டிலே நடமாடுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
என்னுடைய அன்பான அறிவுரை. எடுத்தா எடுத்துக்குங்க, எடுத்துக்கலாம் விட்டுருங்க. என்னுடைய கடமை நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சமுதாயத்தில் நானும் ஒருத்தன். இந்த சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை என்றால் நான் குரல் கொடுப்பேன். இந்த சமுதாயத்திற்கு ஒரு தீங்கு என்றால் அவர்களுக்கு ஆதரவாக நான் குரல் கொடுப்பேன். பொறுக்கி பசங்க, மொள்ளை மாதிரி பசங்க, குடிகார பசங்க, கேடி பசங்க, கொலைகாரனுங்க, கொள்ளைக்காரனுங்க, இவனுங்களுக்கெல்லாம் கிரைம் டுடே ஆதரவு அளிக்காது. ஆனால் அது போன்ற ரவுடிகளுக்கும் கேடிகளுக்கும் துணை போகின்ற காவல்துறையினர்களின் முகத்திரையை கிழிப்போம். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. புரியுதுங்களா? அதில் வந்து எந்த எதிர்ப்பு வந்தாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கணும். ஏன்னா அயோக்கிய பசங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம். அயோக்கிய பசங்களுக்கு ஆதரவாக செயல்படுற போலீஸாக இருந்தால் அவங்களும் அயோக்கிய பசங்க தான். அவங்களுடைய தோலையும் உரித்து காய போட்டுருவோம். மீண்டும் இன்னொரு கா காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.